கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 20வது வசனம். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் பிதாவாகிய தேவனால் முன்குறிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு நிருபம் எழுதும்போது எழுதுகிறார். இந்த இடத்துல பிதாவினால் நமக்கு கொடுக்கப்பட்ட 3 வாக்குத்தத்தங்கள், அந்த 3 வாக்குத்தத்தங்களும் அழிவில்லாத வாக்குத்தத்தங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அழிவில்லாத 3 வாக்குத்தத்தங்களை பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள் நமக்கு தந்தருளி இருக்கிறார். இன்றைக்கு நம்ம சபையில் போனாலும் சரி, நம்மளுடைய அனுதின வாழ்க்கையிலும் அநேக வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்கிறது உண்டு. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக எனக்கு வீடு தாங்க, காரு தாங்க, சொத்து தாங்க, சுகந்தாங்க, இன்னும் என்னென்ன உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறதோ A to Z எல்லாவற்றையும் நாம் கேட்டு ஜெபிக்கிறது வழக்கம். ஆனால் 3 முக்கியமான அழிவில்லாத வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாம் இந்த உலகத்தோடு அழிந்துவிடும். ஆனால் அழிவில்லாத 3 வாக்குத்தத்தங்கள், 3 ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அதை பற்றியதான சிந்தனைகள் இன்றைக்கு பேசப்படுவது மிக குறைவாக காணப்படுகிறது. எங்கே பார்த்தாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு அதை தருவேன், இதை தருவேன், அப்படி இந்த ஆசீர்வாத வார்த்தைகளை வாரி வழங்குகிறாங்களே தவிர அழிவில்லாத வாக்குத்தத்தங்களை தேவ பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மிக சுருக்கமான நபர்கள் தான் எடுத்து சொல்கிறாங்க. ஆமென். இந்த காலை வேளையிலே அந்த 3 காரியங்களை உங்களோடு கூட மிக விரைவாக சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஒன்று, முதலாவதாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கர்த்தர் நமக்கு பண்ணின வாக்குத்தத்தம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை ஒரு வாக்குத்தத்தம். பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாக, அதாவது கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி நம்மை ரட்சித்து மறுபடியும் அவரை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவருடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாக அவர் வரப்போகிறார். அது இரண்டாவது வாக்குத்தத்தம். மூன்றாவதாக நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அது ஒரு வாக்குத்தத்தம். இந்த 3 வாக்குத்தத்தங்களும் அழிந்து போகாத வாக்குத்தத்தங்கள். இந்த மூன்றையும் ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் அல்லது கிறிஸ்தவர்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இந்த 3 வாக்குத்தத்தங்களையும் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆமேன். இதுவரை இந்த வாக்குத்தத்தங்களுக்கு நாம் அந்நியர்களாக இருந்தோம் என்றால் ஒருவேளை உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த மிக முக்கியமான மூன்று வாக்குத்தத்தங்களும் நமக்கு இருக்கிறதா? இதை நாம் தேடி இருக்கிறோமா? ஆமென். இதை கண்டடைந்திருக்கிறோமா? அல்லேலூயா என்பதை நாம் இந்த காலை வேளையில் நாம் கொஞ்சம் யோசித்தால் நன்றாக இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். ஆமென். அல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் 24:49 பிதா வாக்குத்தத்தம் பண்ணினது இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், உன்னதத்திலிருந்து வருகிற பலன் என்று சொல்லி அங்கே லூக்கா தன்னுடைய சுவிசேஷத்திலே அழகாக எழுதுகிறார். உன்னதத்திலிருந்து வருகிற பலன், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பிதாவாகிய தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அதை அப்போஸ்தல நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா 1:4 பார்த்தீங்கன்னா 1 அப்போஸ்தலர் 1 அதிகாரம் 4-5 வசனங்களில், அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஆமேன், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது பிதாவாகிய தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற அதை பெற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டியது அவசியம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எபேசியருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிருபம் எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுவார் 1:13, நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அப்போ ஒரு தேவ பிள்ளைக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். ஆமேன். ஹல்லேலூயா. முதலாவதாக அழியாத ஒரு வாக்குத்தத்தம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் இந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் தேவ பிள்ளைகளை? அழியாத இந்த வாக்குத்தத்தம். ஏன்னா நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று கர்த்தர் நமக்கு முத்திரையாக இந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரை பெறப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கடைசி நாளில் அந்த எக்காளம் தொனிக்கும் போது அந்த சத்தம் நம்முடைய காதுகளிலே கேட்கும். ஆமேன். இதுவரை இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத தேவ பிள்ளைகள் காத்திருந்து காத்திருந்து பிதா அருளின அந்த வாக்குத்தத்தமான அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வாஞ்சிங்க, அதை பெற்றுக்கொள்ளுங்க. இது ஒரு அழியாத வாக்குத்தத்தம். ஆமேன். ரெண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் வருகை பிதா நமக்கு வைத்திருக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். ஆமேன். ஹல்லேலூயா. 2 பேதுரு 3வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அவர் வருகிறார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே என்று கேட்குறாங்க. ஹல்லேலூயா. அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார் பாருங்க. அதே 2 பேதுரு 3:9 தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் அவர் எப்படி இருக்கிறாரா? நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறாரா? இன்றைக்கு ஒரு சில கிறிஸ்தவர்கள் கூட அஞ்ஞானிகளைப் போல இயேசு வருகிறார் வருகிறார் என்று பிரசங்கிக்கிறீங்களே, சொல்கிறீங்களே, எங்கே அந்த வாக்குத்தத்தம்? எங்கே அவர் வரப்போகிறார்? ஆமீன். ஆவிக்குரியவர்கள் கூட இன்றைக்கு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், இயேசு வருகிறார் வருகிறார் என்று. ஏன் இப்படி சொல்கிறீங்க? அவர் இப்போதைக்கு வரமாட்டார். ஹல்லேலூயா.
ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? அவர் வரமாட்டார், ஒரு சிலர் வந்துவிட்டு போய்விட்டார் என்று சொல்கிறவர்கள் கூட இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவர் வருகிறார் என்கிற வாக்குத்தத்தம் எங்கே என்று இன்றைக்கு கேட்குறீங்கல்ல, கேட்குற உங்களுக்கு தான் பதில். ஏன் தாமதிக்கிறார் தெரியுமா? கேட்கிற நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் உங்கள் மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். சகோதரனே, அல்லேலூயா, உங்கள் மேலே தான் கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். எப்படியாகலும் நீங்களும் அந்த வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், கர்த்தரோடு கூட போக வேண்டும் என்பதற்காக உங்கள் மேல் கர்த்தர் வைத்த அன்பினால், இரக்கத்தினால, கிருபையினால அவர் கொஞ்சம் தாமதமாக்கி கொண்டிருக்கிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு எல்லாரும் அந்த ராஜ்யத்துக்கு சொந்தக்காரங்களாக மாற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ரெண்டாவதாக இயேசு கிறிஸ்து வருவார் என்கிறதான வாக்குத்தத்தம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது. ஆமேன். 1 யோவான் 2:25 பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு நித்திய ஜீவன். ஆமேன். இந்த உலகத்தில் நம்முடைய ஜீவன் பிரிந்து போனாலும், ஆமேன், இந்த உலகத்தோடு நம்முடைய ஜீவன் அழிந்து போனாலும், மரணம் என்கிறதான ஒரு வழியாக நம்முடைய இந்த ஜீவன் அழிந்து போனாலும் அழிவில்லாத ஒரு நித்திய ஜீவன் கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கிறது. ஆமேன். கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த அதே உயிர்த்தெழுதலின் ஆவி நமக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரங்களாக நம்ம மாறுகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. நித்திய ஜீவனை அளிப்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. தீத்துவின் புஸ்தகத்தில் 1:3 நீங்கள் வாசித்தீங்கன்னா, பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் நமக்கு நித்திய ஜீவனை குறித்து ஆதி காலம் முதலே நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னுமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாக்கோபு 2:5 பார்த்தீங்கன்னா, என் பிரியமான சகோதரரை கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? ஆமேன், ஹல்லேலூயா. நித்திய ஜீவனை கர்த்தர் எங்கு வைத்திருக்கிறார்? தம்முடைய ராஜ்யத்திலே அவர் வாக்குத்தத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். தன்னிடத்தில் அன்பு கூறுகிற தெய்வ பிள்ளைகளுக்கு அவர் ஒரு சுதந்திரமாக ஒரு தேசத்தை வைத்திருக்கிறார். அந்த தேசத்திலே நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாக தான் ஒரு நித்திய ஜீவனை நமக்கு வைத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நித்திய ஜீவன் என்றால் என்ன என்று பார்த்தீங்கன்னா 17 யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எது நித்திய ஜீவன்? பிதாவாகிய தேவனை அறிகிறதும் அந்த பிதாவாகிய தேவன் அனுப்பின குமாரனாகிய கிறிஸ்துவை அறிகிறதும் தான் நித்திய ஜீவன். ஆமேன், ஹல்லேலூயா. மிக தெளிவாக வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் யோவான் 3:15 பார்த்தீங்கன்னா, தன்னை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு கர்த்தர் ஹல்லேலூயா நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பது யோவான் 3:16 கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்தபடியினால, இந்த உலகத்தை கர்த்தர் நேசித்தபடியினால தம்முடைய சொந்த குமாரனை அவர் அனுப்பினார் என்று பார்க்கிறோம். ஆமீன், ஹல்லேலூயா. எபிரேயர் 10:23 பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை எடுக்கிறதிலே அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை பரிசுத்தாவியின் அபிஷேகம் ஒன்று, ஹல்லேலூயா. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை, மூன்றாவதாக நித்திய ஜீவன். ஆமீன். இந்த வாக்குத்தத்தங்களின் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் இதை அறிக்கை இடுவதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் நம்ம அசைந்து போகக்கூடாது. ஆமீன், ஹல்லேலூயா. பலர் பல விதங்களில் பேசலாம். ஆமீன், ஹல்லேலூயா. ஆனால் அந்த வார்த்தை ஒருபோதும் மறைந்து போக நாம் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும். இன்னும் எபிரேயர் 10:35-36 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், அதனால் மிகுந்த தைரியத்திற்கு மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆமீன், ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. ஆமீன். யார் தான் எதை தான் சொல்லட்டுமே, இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்லி இன்னும் காணோம் என்று சொல்லட்டுமே, சொல்லி கொண்டு போகட்டும். ஆமீன். சொல்லுங்க பிரதர் சிஸ்டர், உங்களுக்காக தான் கர்த்தர் தாமதிக்கிறார். நீங்கள் கூட தேவராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். அந்த மகிமையான வருகையில், அந்த மகிமையான பரலோக ராஜ்யத்திலே பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இவ்வளவு பொறுமையாக இருக்கிறார், இவ்வளவு தாமதம் பண்ணுகிறார் என்று நாம் பொறுமையாக பதில் சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமீன். வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார். ஆமீன். அவர் தாமதம் பண்ணுகிற தெய்வம் அல்ல. அப்போது தெய்வ பிள்ளைகளை, மூன்று விதமான அழிவில்லாத வாக்குத்தத்தங்கள். அது முதலாவதாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். அது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது. ஆமேன், ஹல்லேலூயா. நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது, காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது. ஆமேன். ரெண்டாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை நாம் காத்திருக்க வேண்டியது. ஆமேன், ஹல்லேலூயா. பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது. மூன்றாவதாக நித்திய ஜீவன் நாம் சுதந்திரிக்க வேண்டியது. இந்த மூன்றும் அழிவில்லாத வாக்குத்தத்தங்கள். ஒன்று நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது, இன்னொன்று நாம் காத்திருக்க வேண்டியது, இன்னொன்று நாம் சுதந்திரிக்க வேண்டியது. ஆமேன். இந்த மூன்றை குறித்து நாம் கவலையற்று இருக்கக்கூடாது. இதுவரையிலும் இந்த மூன்றை குறித்ததான அறிவு நமக்கு இல்லை என்றால், ஹல்லேலூயா, இந்த நாட்களிலே உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த உலகத்தில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். ஆகவே இந்த மேலான வாக்குத்தத்தங்களை பற்றியதான ஒரு நிச்சயத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த மூன்று வாக்குத்தத்தங்களுக்கு உரியதான நம்பிக்கை இதுவரை உங்களுக்கு இல்லாவிட்டால், ஹல்லேலூயா, இந்த நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். எப்படியாகிலும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத தெய்வ பிள்ளைகளை அபிஷேகத்தை காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஹல்லேலூயா. அதே மாதிரி நித்திய ஜீவன் உண்டு, அதை சுதந்திரிப்பதற்காக, ஆமேன், ஹல்லேலூயா, அதை நாம் சுதந்திரிப்பதற்காக நாம் பிரயாசப்படுவோம், பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னொன்று, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்காக நாம் ஆவலோடு காத்திருப்போம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ இந்த உலகத்தோடு அழிகிற வாக்குத்தத்தங்கள் இருக்கும்போது அழிவில்லாத மூன்று வாக்குத்தத்தங்களை இந்த புத்தகத்தில் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தங்களை குறித்ததான நம்பிக்கையற்றிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தங்களை எப்படியாவது அடைய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு நல்ல வாஞ்சையை கொடுப்பீராக, விருப்பத்தை கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, இன்னும் ஆண்டு உம்மை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே. இந்த ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகளாக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மாற்றுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.